வந்திருக்க ஐஸ்வரி கணேஸ்வர் ரொம்ப தேங்க் யூ சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து சசியதாரத்தில் அண்ட் தேங்க் யூ சார் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து நிறைய வேர்ட்ஸ் சொல்லுவார் சார் எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார் தேங்க்யூ சார் உங்கள் படத்தில் சீக்கிரமாக நினைக்கணும் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அண்ட் ஏடி டி மறந்துவிட்டேன் நேரம் அவங்க தான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் பிரபு ஸ்ரே அண்ட் ஜெய்சன் அண்ட் எங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் அவ்வளோ ரீஸாக இருக்காது தேங்க்யூ ஸோ மச் கண்ட்டட்டை மட்டும் நம்பி படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படம் வந்து அது திருப்பி இன்னொரு வாட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதில் அந்த சக்ஸஸ் படத்தில் நான் ஒரு பாட்டை இருக்கிறது அதுக்கு தேங்க்யூ ஸோ மச் சார் ஜேன் சார் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் லியோஸா தேங்க்யூ ஸோ மச் என்னை நம்பி எனக்கு வந்து புலீஸ் வச்சு இன்ஸ்பெக்டரா வந்து என்ன மாத்திருக்கீங்க நானும் பிகினிங்ல ரொம்ப பயந்துட்டேன் ஆக்சுவலா நிஜமாவே பயந்துட்டேன் அந்த ரிலீஸ் வரைக்குமே எனக்கு அந்த பயம் இருந்தது போலீஸா எப்படி இன்ஸ்பெக்டரா பண்ணியிருக்கோம் ஓகே நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் பட் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையான்ற பயம் இருந்தது அது இல்லாமல் எல்லாருமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்ததே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக இன்னும் இன்னும் நான் பொறுத்து உங் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வேணும் அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன் பவி டீச்சர்லேருந்து உங்களில் ஒரு பொண்ணா நம்ம பக்கத்து வீட்டு போனால் என்னை அக்செப்ட் அக்சப்ட் பண்ணிக்கிட்டதுலேருந்து ப்ளஸ் இப்போது இரண்டு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் இந்த லாஸ்ட்டு படம் கோழி பண்ண துறை அதுக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்லாம் ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு நார்மலாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் வர ஒரு பொண்ணுக்கு தமிழ் பொண்ணுக்கு இந்த சப்போர்ட் கிடைக்குதுன்றது ரொம்ப பெருமை எனக்கு ரொம்ப தேங்க்யூ எல்லாருக்குமே பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்க எல்லாருக்கும் இதுக்கப்புறம் இந்த படம் பார்த்துட்டு பிடிச்சிருந்து தான் சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே இப்போவே அட்வான்ஸ் தேங்க்யூ இன்னும் இன்னும் என்னோட முயற்சியில் எவ்வளோ எவ்வளோ படம் பண்ண முடியுமோ என்னென்ன கேரக்டர்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நான் பண்ணுவேன் வெரி பேஷனேட்லி பீங் சினிமா அது கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படத்துல கொடுப்பேன் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச்யா உலக நண்பர்களுக்கும் மற்ற கெஸ்டுக்கும் நன்றைய தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் மார்கன் இந்த படத்தை வந்து பத்திமா விஜய் மாரி தயாரிப்பு விஜயா நன்றி சாருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து லியோ ஜான் போகிற சார் வந்த அதில் வந்து நான் ஒரு புத்திமான கேரக்டாக இருப்பேன் நம்பி அந்த வாய்ப்பை கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் அனுப்பியிருக்கோம் அண்டு இந்த படம் வந்து ஆக்சுவலாக வேர்ட் மொத்தம் ஸ்ப்ரெட் ஆன ஒரு நல்ல ஒரு படம் அப்படின்னு இதில் உள்ள ஒரு கருத்துக்களும் இதில் உள்ள இருக்கிற வெரைட்டியும் ஐ திங்க் இட் நிறைய ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு அண்ட் நல்லாவும் ரிசீவ் ஆச்சு இந்த படம் ஆக்சுவலாக ஏன்னா வந்து மொதல் படமாக நான் பண்ணுறேன் முதல் படமாக பண்ணும்போது அளவுக்கு ஒரு கேரக்டர் கூறிட்டு அவன் நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒன்று பார்த்துருக்கு அந்த படத்துக்கு ஸோ அளவுக்கு கூர்ந்து கமிஷன் ஆடியன்ஸுக்கும் எல்லாேருக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் மற்றபடி இந்த படத்தை வேலை செஞ்சிருக்க அனைத்து அனைத்து டெக்னீஷியன்ஸு ஏடி டீமு பிஎஃப் எக்ஸ் ஆர்ட் டீமு காசியம் டீமு அப்படின்னு சொல்லி முதல் படம் எல்லா டீமுக்கும் ப்ரொடக்ஷன் டீமு அப்படின்னு ஸோ அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் தான் இந்த படம் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து நின்றுருக்கு இந்த ஒரு குறி ஒரு ஷார்ட்டான டைம் லைனில் இப்படி ஒரு படத்தை வந்து அமைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து இன்னும் டீம் மெம்பர்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி ஆக்சுவலி இந்த ஒரு டிஃப்ரெண்டான ரோலில் வந்து ஒரு பொண்ணு பண்ணும் அது யாருமே ஒரு குறை ஒரு ஒரு குறைன்னு சொல்லாமல் அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இந்த லைக் விஜயாண்டனி சார் அண்ட் யுவர் சார் என்னை என்னை நம்பி இவ்வளோ சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் இந்த டீம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம் அவங்க ஒரு புது பொண்ணுன்னு பார்க்காம அவங்க பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க ஏடிஸ் ஆர் எல்லா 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 ஓவரால் காஸ்ட்யூம் எல்லா டீமும் அப்படி தான் இருக்காங்க ஸோ ஐம் ஐ ஐ ஸோ ப்ரவுட் ஆஃப் பீயிங் மீன்ஸ் பா ஸ்பார்ட் ஆஃப் திஸ் மூவி என்ன சொல்கிறது அவ்வளோதான் சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ எல்லாருக்கும் தேங்க்யூ